Taste Daily. Taste the Daily.
முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியும் முன்னாள் பாஜகவின் தமிழக தலைவருமான பாஜக அண்ணாமலை, அதாவது அண்ணாமலை குப்புசாமி மீது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அது ஊழல் குற்றச்சாட்டா இல்லையான்றதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு சொத்து சேர்த்த ஆட்டுக்கார அண்ணாமலை அப்படின்ற மாதிரி டேக்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அவருடைய ஹேட்டர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்க பல முக்கியமான திமுக தலைவர்கள் மீது நான் ஊழல் குற்றச்சாட்டை அண்ணாமலை வச்சு பேசிட்டு இருந்தார். அண்ணாமலை வந்து அதை பேசுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பா அண்ணாமலை வந்துட்டாருப்பா, ஊழல் இல்லாத ஒருத்தர், இளைஞர் ஒருத்தர் வந்துட்டார், ஊழல் இல்லாமல் அண்ணாமலை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஹேண்டாக ஒருத்தரால் பேச முடியுமா, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு பல பேர் வந்து அண்ணாமலை அப்படியே புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் அதை வார் ரூம் வச்சு அண்ணாமலையே பண்ணார்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின்னுன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு எரா டிஃப்ரென்ஸை தான் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக அண்ணாமலைக்கு வந்ததுக்கப்புறமா பிஜேபியோட அந்த வெளி இப்போ பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவின் கூட்டணிக்காக மாற்றப்பட்டார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டை அண்ணாமலை ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக வைக்கிறாங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மைன்னு சொல்லிட்டு பாஜக காரங்க தான் சொன்னீங்க அப்படின்னா ரொட்டீனாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் இந்த தலைமை மாற்றம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியான ஒரு தலைமை மாற்றம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியின் அழுத்தம் காரணமாக தான் அண்ணாமலை மாற்றப்பட்டார். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் தான் அண்ணாமலை மாற்றிட்டா ஒரு லீடர் சொல்லுங்க பார்க்கலாம்னு சொல்லிட்டு பல முன்னணி ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை மாற்றியதுக்கு அப்புறமா ஒரு தலைவராக நயினார் நாகேந்திரனா போட்டிருக்காங்க. நயினார்லாம் தலைவராக தலைவராக போட்டதுக்கப்புறம் பிஜேபி ஒன்றுமே செயல்படல அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் வைக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. சரி, பாஜக எப்படியோ போட்டோம். இப்போ அண்ணாமலை வே மேட்டருக்குள்ள வரலாம். அந்த ஆயிரம் கோடி விஷயம் நான் சொல்கிறேன். ஆயிரம் கோடியிலே ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாலு கோடி ஏறக்குறைய இவ்வளோ ஒரு ஹோல்சம் அந்த அமௌண்ட் அளவுக்கான அந்த ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஊழலான்னு கேட்டிங்கன்னா ஊழல் கிடையாது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக அவருடைய சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து இல்லை அண்ணாமலையே வந்து கூட்டாக வந்து ஒரு நிறுவனத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ELEM fourteen Ventures L L P deeds. சரி, இந்த ELEM fourteen Ventures L L P என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய real estate நிறுவனம், கட்டுமான நிறுவனம். உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சிம்பிளாக சொன்னேன்னா இந்த காசா கிராண்ட், ஹைஃபை ஹவுசிங் இவங்கெல்லாம் இருக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய real estate நிறுவனத்தை தொடங்கியிருக்கார். அது பேர் தான் அந்த எலம் ஃபோர்டீன். எலம் ஃபோர்டீனா என்னன்னா எலமெண்ட் ஃபோர்டீன். ஆனால் எலமெண்ட் ஃபோர்டீன் ஆல்ரெடி ஒரு ஐடி குரூப் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து எலம் ஃபோர்டீன் வச்சிருக்காரு. எலம் ஃபோர்டீன்னா சிலிக்கான், அந்த டேப்லெட் காலம்னா சிலிக்கான் அப்படின்ற ஒரு எலமெண்ட்டை வந்து குறிக்கிறதுக்கு தான் வந்து எலம் ஃபோர்டீன். அந்த எலம் ஃபோர்டீன் சிலிக்கான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாண்டு, சாயிலு, இந்த வாட்டரு, இந்த மாதிரி எல்லா காம்பவுண்டும் கலந்தது தான் சிலிக்கான். அதாவது சிம்பிளாக சொன்னால் கண்ணாடி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சிலிக்கான் சிலிக்கான் யூஸ் பண்ணி கண்ணாடி. சரி, ஓகே, இதெல்லாம் ஏன்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பெங்களூரை மையமாக கொண்டு, பெங்களூர்னா பெங்களூரே கிடையாது, சிக்பல்பூர் அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு real estate ப்ராஜெக்டை கையில் எடுத்திருக்காரு. அந்த real estate ப்ராஜெக்ட் கையில் எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ELEM fourteen அமைப்பு தான். சரி, ஓகே, இந்த ELEM fourteen group என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு இரநூத்தி நாற்பத்தி ஆறு வீடை வந்து கட்டி விற்க போகுது. இரநூத்தி நாற்பத்தி ஆறு வீடுக்காடா நீ இந்த அக்கப்போர் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பட் அந்த இரநூத்தி நாற்பத்தி ஆறுமே வந்து ஒரு மிகப்பெரிய சொகுசு பங்களா, ஒரு மிகப்பெரிய ஒரு குட்டி குட்டி அரண்மனை வந்து கட்டி விற்கிறாங்கன்னு வச்சுக்கலாமே. இரநூத்தி நாற்பத்தி ஆறுமே அரண்மனை தான். ஏன் அப்படின்னா அவங்க போட்டிருக்க அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வில்லாஸ்க்கானது. அந்த வில்லாஸில் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. குறிப்பாக அந்த சிக்பல்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல, இடம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா பல முக்கியமான இடங்களுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்க ஒரு இடம். ஆக்சுவலி அவங்க போட்டிருக்க டேட்டா படியே பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெம்பகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து ஐம்பது நிமிட தொலைவில் இருக்கிறது. சென்னைக்கு மிக அருகில்ன்ற மாதிரி கெம்பகவுடா விமான நிலையத்திலேருந்து மிக அருகில் அந்த ஒரு லொக்கேஷன் இருக்குது. குறிப்பாக ஃபாக்ஸ்கான், போயிங், அதுக்கப்புறமா ஏர்பஸ் மாதிரியான நிறுவனங்கள் வரத்துக்கு பக்கத்துலான ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடருக்கு பக்கத்தில், ஒரு ப்ரெஸ்டீஜ் அந்த ஐடி ஹப் அந்த அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில், குறிப்பாக சென்னை ஹைதராபாத் அந்த எக்ஸ்பிரஸ் வேக்கு பக்கத்தில், இந்த மாதிரி பக்கத்து பக்கம் இந்த பக்கம் போனால் ஆறு இருக்குது, அந்த பக்கம் போனால் கடல் இருக்குது, இந்த பக்கம் போனால் ஸ்கூல் இருக்குது, இந்த பக்கம் போனால் காலேஜ் இருக்குன்னு சொல்கிற மாதிரி எல்லா முக்கியமான ஸ்பாட்டையும் உள்ளடக்கியதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிராமத்தில், ஒரு மூணு முக்கியமான கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையோட இந்த ஒரு ப்ராஜெக்ட்ன்றது வருது. குறிப்பாக மூணு இடங்கள டிவிஷன் டிவிஷனாக இருக்குது. அது நம்பர்ஸில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அதெல்லாம் விட்டாலுமே அந்த ஒரு ஒரு வீட்டோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடி, உங்களோட கெஸ்ஸு ஒம்பது கோடி ஒரு ஒரு வீடும் அப்படி தான் அவங்க போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, இது உங்களுடைய லெகசிக்கான ஒரு விஷயம் அப்படின்ற விஷயம் வந்து சொல்கிறாங்க. பாரம்பரியமாக தொன்று தொட்ட உங்களோட ப்ரைடு, இது மாதிரி பல விஷயங்களை வந்து அள்ளி தெளிச்சிருக்காங்க. பார்த்தா இது மாதிரி ஒரு வீடு வாங்க முடியலையே அப்படின்ற அளவுக்கான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறப்பயே நம்மளுக்கு தோணுது. சரி, ஃபஸ்ட்டு இந்த ELEM fourteen சார்ந்த விஷயங்கள் வந்தபோது யாரா உள்ளே போய் பார்த்தா அண்ணாமலை குப்புசாமி, அதுக்கப்புறம் அவரோட பிஏ, அதுக்கப்புறமா இன்னொருத்தர் அவருடைய மச்சான், இவங்க மூணு பேர் தான் அந்த முக்கியமான கம்பெனி ஹோல்ட் பண்ணுறாங்க. அண்ணாமலை காலைல கொடுத்த ப்ரெஸ் மீட்டுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணி நான் ஒரு இன்வெஸ்டராக இருக்கக்கூடாதா, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் பத்து பேர், பதினஞ்சு பேர், நூறு பேர் கூட இருந்துட்டு போ, நீ ஒன் ஆஃப் ஒரு பார்ட்னர் மாதிரி இருக்கலாம். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்ன்ற மாதிரி விஷயங்கள். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போட்டு ஆரம்பிக்கிற கம்பெனி எக்கச்சக்க கம்பெனி இருக்குது. ஊருக்கா கம்பெனி நிறைய கம்பெனி சொல்லுவாங்க. சும்மா டுபாக் ஊருக்கு ஆரம்பிச்சு வச்சுட்டு அதில் ஒரு ஃபண்டை வர வச்சு இந்த பக்கம் ஒரு போகிற வைப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பல கம்பெனிஸ் இருக்குது. சரி, ஓகே, அண்ணாமலை என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேர் தான். எல்எல்பின்றது லயபிள் லிமிடெட் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு விஷயம் சொன்னால் ஒரு மூணு பேரை மட்டுமே அதை நடத்தக்கூடிய விஷயங்கள் அவங்க மூணு பேருக்குள்ள தான் எல்லாமே நடக்கும். சரி, இவங்க மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பல கோடி கூட கிடையாது, பல ஆயிரம் கோடி மதிப்பிலான ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை கையில் எடுத்திருக்காங்க. அதான் அந்த எலம் ஃபோர்டீனோட என்விஷன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட். எந்த ஹரோபந்தே அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் போட்டிருக்காங்க. அதாவது ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட விலாஸ் இருக்க மாதிரி அந்த இமேஜின்றது இருக்குது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக கவரணஹள்ளி அப்படின்ற ஒரு இடம், அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட விலாஸ் இருக்கும் போல். மூன்றாவதாக கெரஹள்ளி அப்படின்ற ஒரு இடம். அந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்பல்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. குறிப்பாக ஓவரால் நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்ற ஒரு நம்பர்ஸ். சரி, okay, why element fourteen, I mean why ELEM fourteen grandeur. அதாவது கிராண்டியர்னா அந்த பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இத்தாலியன் டைல்ஸு, கோலரோட பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, மார்பிள்ஸு, கிரானைட்ஸ்ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ஃபில்லிங் போட்டு வச்சிருக்காங்க. Why ELEM fourteen grandeur அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு அவங்களே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. A legacy investment, your dream bungalow beyond cities chaos, your signature retreat, a home design around your identity, crafted for tranquility, nature and architecture in perfect balance, exclusive redefine, limited residence, unlimited experiences, luxury simplified, plots, construction, interiors, delivery turnkey, where Bangalore grows, invest where values multiplies. அப்படின்னா ஒரு வளர்ந்த ஒரு முக்கியமான இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் மல்டிப்ளைஸ் ஆகும் அப்படின்றார். இவர் சொல்கிறது எல்லாமே நியாயமான விஷயம் தான். இவர் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அளவுக்கான அமௌண்ட் எங்கேருந்து வந்துச்சு? இவங்களோட யாராவது ஜாயிண்ட் வெஞ்சர் வச்சிருக்காங்களா? ஏன்னா இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா real estate பண்ணுறவங்க, இந்த மாதிரி பில்டிங் கட்டி கொடுக்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் ஒருத்தனுக்கு சொந்தமாக இருக்கும், பில்டர் ஒருத்தனாக இருப்பான், இவனுங்கெல்லாம் சேர்ந்து விற்று கொடுக்குற ஒருத்தனாக இருப்பான், இந்த மாதிரி மூணு பேராக இருப்பாங்க. ஆனால் இந்த ELEM fourteen இந்த மாதிரி மற்றவங்க யாராவது இருக்காங்கன்ற மாதிரி விஷயங்கள் வந்து இவங்க இன்னும் சொல்லவே இல்லை. மேபி இதுக்கப்புறமா வந்து ரஃபேல் வாட்ச் மாதிரி இன்னொரு அடிஷ்னல் பில்லு வந்ததான் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் தலைவர் இது மட்டும் தான் வந்து போட்டிருக்காங்க. அந்த கிடைச்சிருக்க சோர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இதுக்கு யார் பொறுப்புனா அண்ணாமலை குப்புசாமி, அவரது மச்சான், அவரது பிஏ, இவங்க மூணு பேர் தான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த பிஏன்றவர் கார்த்திக். சரி, ஓகே, இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அந்த இமேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா இத்தாலியன் ஸ்டைல், யூரோப்பியன் ஸ்டைல் எல்லாமே பங்களாஸ் தான். பெரிய பெரிய பங்களாஸ், நம்ம இந்த டிவியில் பார்க்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே கிராண்டாக இருக்குது. சரி, ஓகே, இதெல்லாம் இவ்வளோ பண்ணுறீங்களே மிஸ்டர் அண்ணாமலை, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை இருக்கிறது. கர்நாடகாவில் இந்த லேண்டெல்லாம் யாருக்கு சொந்தம்? இந்த லேண்ட் இவங்க காட்டுற அளவுக்கு இந்த பல்க் பல்க் சைஸ், அதாவது ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு, மூணாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு, ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள். ஒரு ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டு ஒரு முக்கியமான ஏரியானாலே அது குறைஞ்சது வந்து எவ்வளோ இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. Villa type, villa, mark this words, villa. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யார் யார் வாங்குவாங்க? சரி, இந்த இரநூத்தி நாற்பத்தி ஆறு பேருக்கு கட்டுறாங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது பேர் நாற்பத்தி ஆறு பேர் ஆல்ரெடி புக்குடா இல்லை புக்கிங்கா, இவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கா இல்லை எம்பிஸ்க்கா எம்எல்ஏஸ்க்கா, யார் யாரெல்லாம் இங்கே இன்வெஸ்ட் பண்ண போகிறான், இதுக்கான ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் இருக்கா, ப்ராப்பரான பெர்மிஷன்ஸ் வாங்கியிருக்காங்களான்ற மாதிரி எக்கச்சக்க கம்ப்ளைண்ட் கொஷின்ஸுமே இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ அங்கே பிஜேபி ஆட்சியில் இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது. இப்போ தான் அவர் ஆரம்பிச்சிருக்கார். ஆகஸ்ட் மாதம் தான் இந்த விஷயங்கள்லாம் அவர் பிளான் பண்ணியிருக்கார். குறிப்பாக இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா டிசைன் டைல்ஸ் எல்லாமே நார்மலான விஷயங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் எயிட் கேவிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் போட்டிருக்காங்க. A C ready in all rooms. ஏசிலாம் இன்னும் போட்டுக்க மாட்டாங்க. ஆனால் eight K V backup, current off ஆனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எயிட் கேவி பேக்கப்புன்றது இருக்கும். அப்போ இவ்வளோ பிளான் பண்ணி கட்டுற அண்ணாமலை பர பரவாயில்ல, அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு தாட் இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வந்துச்சுன்னு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. குறிப்பாக இந்த எல்லா விஷயத்தையும் வந்து கலப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவோ அதிமுகவோ கிடையாது, கலப்புனது அவங்களோட கட்சிக்காரங்க தான். குறிப்பாக ஏற்கனவே வந்து கோயம்புத்தூரில் ஒரு லேண்டு வாங்கியிருந்தார், அது ஒரு பஞ்சாயத்தாக இருந்துச்சு. வெளிநாடுகள்லாம் வந்து அண்ணாமலை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாருன்ற மாதிரி எக்கச்சக்க கம்ப்ளைண்ட்ஸ் அவங்க கட்சிக்காரங்களே வச்சிருந்தாங்க. அண்ணாமலை பிடிக்காத அண்ணாமலை ஏட்டஸ் பக்க எக்கச்சக்கமாக வச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லாமல் இருந்துச்சு. கோயம்புத்தூர் லேண்டு மட்டும் வந்து மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்திருக்கு. குறிப்பாக அண்ணாமலை இதை பற்றி நான் பேசுகிறப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியாதா? நான் என்ன பிச்சைக்காரனா, பிச்சை ஏற்றுட்டு இருந்து நான் ஆடு விற்கிறேன், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறேன், நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறேன், இதுக்கப்புறமா நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்றார். நல்ல விஷயம் தான். அதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன, இதுக்கான சோர்ஸ் ஆஃப் ரெவன்யூ என்ன அப்படின்றத நீங்கள் காட்டணுமா இல்லையா?
அவ்வளோ பேச்சு பேசுனீங்களே மிஸ்டர் அண்ணாமலை, இப்போ என்ன பண்ணுறீங்க? ஏ நான் வந்து என் வீட்டு வாடகை கூட ஃப்ரெண்டு கிட்ட தான் வாங்கி காட் கட்டிட்டு இருக்கேன்னு பேசினவர் இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காரு. இதுக்கான விளக்கத்தை கொடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அடிக்கடி காணாமல் போகிற அண்ணாமலை இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் எப்போ ப்ரெஸ் மீட் கொடுப்பாருன்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. காத்திருந்து பார்க்கலாம் அண்ணாமலையோட அடுத்த அப்டேட்டோட. நன்றி, வணக்கம்.